குட் ஆஃப்டர்நூன் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா வேலையில் பட்டது ஒரு சில விஷயத்தை நான் சொல்லணும் நம்ம எங்கட எங்கட ஆக்களுக்கு என்னென்றால் எங்களோட முக்கியமாக ஜ வடக்கு கிழக்கில் இருக்கிற ஆக்களுக்கு வந்து எனக்கு ஒரு இப்படி ஒரு பிரச்சனை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் நம்ம என்னென்ன சொன்னால் நான் வந்து டாக்டர்ஸுக்கு எதிரான ஆள் என்று சொல்லி அதாவது வந்து டாக்டர்ஸை வந்து என்ன திசை திருப்புறதுக்கு வந்து அதாவது டாக்டர்ஸுக்கு எதிராக அழிக்கிறான் டாக்டர்ஸுக்கு எதிரான டாக்டர்ஸ் கூடாதுன்ற ஒன்றே வந்து வந்து இவர் கையில் எடுத்து பொலிட்டிக்ஸுக்கு போகிறார் என்று சொல்லி அப்படி சில பேர் கதைச்சிருக்கணும் உண்மையாகவே இந்த டைமில் வந்து நான் உண்மையாகவே தேங்க் தேங்க் பண்ணணும் டாக்டர் இந்திரகுமார் டாக்டர் இந்திரகுமார் தான் என்னுடைய இந்த என்னுடைய இந்த வளர்ச்சிக்கும் மற்றது என்னுடைய உண்மையான நல்ல குணங்களை வந்து வந்து என்னென்ன சொல்கிறது சமூகத்துக்கு எடுத்து காட்டுறதுக்கு வந்து உதவி செய்த வந்து டாக்டர் இந்திரகுமார் மற்றது டாக்டர் மயூரன் டாக்டர் ஜெகூர் டாக்டர் சத்யமூர்த்தி ஆ டாக்டர் சமீர போன்ற ஆக்கள்வான் உண்மையாகவே என்னுடைய இந்த வளர்ச்சிக்கு வந்து நான் ஒரு போல் டீச்சர் மாரி கதைக்க ட்ரை பண்ணுறேன் பட் ஐ வில் ட்ரை ஓகே உண்மையாக இந்த வளர்ச்சிக்கு வந்து காரணமாக இந்த உறுதுணையாக இருந்தவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை இதோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன் என்று சொல்கிறதே உண்மையாக எனக்கு கவலையாக இருக்கண்டா ஏனென்றால் சும்மா இருந்த ஃபாம்பு அடித்தா பரவாயில்லை ஃபாம்ம்பு அடிக்கிறேன்டாப்போ பால்ல அடிக்கக்கூடாது தலையில் அடிச்சுருவோணும் அடித்து போட்டு எழுத்துக்கொண்டே அடிச்சுருவோணும் இப்போ நாங்கள் சும்மா இருந்த பாம்புக்கு வந்து ஈக்குச்சி எல்லாம் குத்தி பார்த்து கடைசியாக அது சா சேர பாம்பு நினச்சது இப்போ அது நாகை பாம்புன்றோடனே இப்போ என்ன செய்கிறேன்னு தெரியாமல் இருக்கிறேன் நானும் இப்போ இன்றைக்கு வந்து எங்களோட ஜிஎம்ஓயோட வந்து ஒரு என்ன சொல் மத ஜூனியனோட ஒரு ஒரு இதோண்ட கேட்டுருக்கு நானும் போய் அதாவது ஒரு பிரச்சனையை வந்து சமாதானமாக கொண்டு போகணும் என்றால் ஒரு ஈகோன்றதை எனக்கு அந்த ஈகோ உலகாலம் இந்த கோல் வந்து ஒன்று அப்படியா மாறி மாறி கட் அதாவது ஈகோன்ற ஒரு பிரச்சனையை வந்து நாங்கள் அது ஒரு ஆளுட தனிப்பட்ட ஈகோ டாக்டர் இந்திரகுமாரன்றவருடைய தனிப்பட்ட ஈகோவால் வந்து நாங்கள் இதை பெரிய பிரச்சனையாக்கி அவர் வந்து உண்மையாகவே பொதுமக்களுக்கு அதாவது பொதுமக்களுக்குரிய பிரச்சனையில் வந்து இவர் பொதுவழிக்கு கொண்டு வரத்துக்கு வந்து உதவி செய்கிறார் அப்போ இல்லை நீங்கள் அதில் அந்த விஷயத்தில் வந்து டாக்டர் இந்திரமேருக்கு வந்து நீங்கள் வாழ்க்கை பூரா நன்றி கடன் பெற்றுக்கணும் இப்போ நீங்கள் கனவேர் வந்து சொல்லி கொண்டிருக்கிறீர்கள் டாக்டர் சத்யமூர்த்திய ஊழல்கள் அவர் செய்த பிரச்சனைகள் வந்து பற்றி கதைச்சி கொண்டிருக்கிறீர்கள் அது மாதிரி டாக்டர் கேதீஸ்வரன் செய்த பிள்ளை எல்லா வந்து எல்லா கைச்சுருக்கீங்க அப்ப ஒரு களம் ஒன்று அமைச்சு கொடுக்கிறதுக்கு தாங்களாவே தங்களுக்கு பட்டினா குழியில விழுந்து போய் இப்போ ஜான எழும்பேல மாதிரி நான் எல்லா பக்கத்தாலே புல்டோசர் கிளப்பக்கூடிய தூக்கி காப்பாற்றக்கூடிய பெரிய புல்டோசர் சொல்றது ஜிஎம்ஓ ஜிஎம்ஓன்றது உண்மையாவே ஒரு நல்ல நோக்கத்துக்கு அமைக்கப்பட்ட ஒரு நனுப்பு சில பேர் நான் தோத்து போன சொல்லி அதனால நான் ஜிஎம்ஓ வந்து சப்போர்ட் பண்ணி கலைக்கிறேன் சொல்லி உண்மையாவே நான் மெனசை தொட்டு சொல்றேன் என்ன கிரியேட் பண்ணது நான் அது வந்து ஜிஎம்ஓ ஸ்டார்ட் பண்ணப்பட்டது வந்து ஒரு நல்ல விஷயத்துக்கான தான் ஜிஎம்ஓ ஸ்டார்ட் பண்ணப்பட்டது ஆனால் என்ன பிரச்சனை சொன்னால் அப்படி ஸ்டார்ட் பண்ணப்பட்டாலும் அதை வந்து ஒன்று ரெண்டு பேர் தங்கள பர்சனலான தேவைகளுக்கு பாவிக்கிற படியாக என்ன செய்தான்னு சொன்னால் நாங்கள் வடிவா படிக்கிறான் வடிவா படிக்கிறான் இப்போ இப்போ எதுவாங்க சொல்ல நான் ஒரு ஆள் வச்சிருக்கிறேன் இதுக்கு கேமரா பிடிக்கிறதுக்கு இல்லை அடிவாங்க சொல்லுவாங்க நான் கேமரா பார்த்துக்கொண்டு ட்ரை பண்ணான்னு சொல்லி ஜிஎம்ஓ என்றவர் வந்து இந்த ஒரு என்ற ஒரு ஆர்கனைசேஷனை வந்து நல்ல விஷயமா த ஸ்டார்ட் பண்ணின வந்து நாங்கள் அதே இவ என்ன செய்யிருக்கணும்னு சொன்னால் ஒரு நல்ல விஷயமா பண்ணல அதான் எனக்கு சரியான கவலை அப்போ அதே விஷயத்தில் நான் வந்து ஜிஎம்ஓயிட பேரை இதில் இருந்து இல்லாமல் பண்ணி அது ஒரு நெல்லவையாக பாவிக்கக்கூடிய ஒரு ட்ரேட் யூனியன் அப்போ அந்த நெல்லவையாக பாவிக்கக்கூடிய ஒரு ட்ரேட் யூனியன் வந்து நாங்கள் அதன் பேரை காப்பாற்றணும் மற்ற எங்கள்கிட்ட டாக்டர்ஸ் இருபத்தஞ்சு பேர் வந்து ஒரு குளிக்கில் விழுந்திருக்கணும் அதில் எல்லாரையும் காப்பாற்ற இல்லாண்டிலும் அந்த ஒரு ஒரு ஒன்றுமே அறியாமல் அதில் போன டாக்டர்ஸில் வந்து காப்பாற்ற ஒப்படணும்னு காப்பாற்றணும்னு நான் ட்ரை பண்ணி கொண்டிருக்கேன் நான் இப்போ மினிஸ்ட்ரி பக்கத்துலேருந்து உண்மையாகவே நாங்கள் வாங்குவோம் சமாதானத்துக்கு அந்த சொல்லி கூப்பிட்டு கடைசியா மினிஸ்ட்ரியில் வந்து டாக்டர் அஜீவுக்கு வந்து கடிதம் கொடுத்துருக்கேன் அது சம்மந்தமாக அங்கே டாக்டர்ஸ் ஐயா வந்து கிளியராக சொல்லியிருக்கேன் காரணம் வந்து நீங்கள் ஆடி இருக்கிற டைமில் ட்ரை பண்ண போகிறேன் அதாவது வந்து லீவில் இருக்கிற தான் வந்து இவர் அங்கே போட்டிருக்கீங்க நம்ம சொல்லி இப்போ அது டெம்பரரி அவர் ஆள் பார்க்க தானே இப்போ வேணும் ஹாஸ்பிட்டலில் பட் என்னென்னு சொன்னால் இந்த பிரச்சனையை வந்து இப்படி நாங்கள் ஒரு ஃபோர்ஸ்ஃபுல்லாக தீர்மானிக்க இயலாது பட் எனக்குரிய ஒரு களம் உண்டாமைச்சு கொடுத்து என்னுடைய குணங்களை வழிகாட்டி நான் விட்ட பிள்ளைகளை இவ சொல்கிறதன் மூலம் நான் அதுகளை பொது வழியில் ஒப்புக்கொண்டு ஓம் நான் பிள்ளை நான் கடவுள் இல்லைன்னு திரும்ப சொல்கிறேன் நான் ஒரு சாதாரண மனுஷன் ஆனால் நான் விட்ட பிள்ளைகள் வந்து பெரிய பிள்ளைகள் வந்து பெரிய பிள்ளையென்னு சொன்னாலும் ஏற்றுக்கொண்டு நான் ஜெயிலுக்கு போகிறேன்னு சொல்லியிருக்கேன் அது சின்ன பிள்ளையர்னு சொன்னால் பொது வழியில மண்மு கட்டு இருக்கிறேன்னு சொல்லியிருக்கேன் அதனால் அந்த நான் பிரைவேட் செய்து சொன்னேன் அந்த கோப்பிட்டு அந்த கலையும் இப்போ நான் அதை சும்மா பொது வழியில் சொல்லியிருக்கலாம் இல்லை நான் அதை எண்டே இல்லை அது சும்மா அடிச்சு போட்டிருக்கீங்க நம்ம ஆனால் வந்து நான் நானும் நான் பாஸ் அவுட் பண்ணி வந்த நேரம் சாப்பிடவும் காசு இல்லாமல் ஒரு லட்சத்து ரூபா லோன் கட்டணும் ஒரு எழுபத்தாறாயிரம் எழுபத்தாயிரரூபா சம்பளத்தில் இப்போ மிச்சம் இருபத்தையாயிரம் இருக்கும் என்ற ஒரு அடிப்படையில் நான் வந்து என்ன செய்யிருக்கேன்னு சொன்னால் நான் ஒரு பிரைவேட் ஒன்று ஸ்டார்ட் பண்ணி அதுக்கப்புறம் அதால் பொதுமக்கள் பாதிக்கப்படணும் என்றால் பட் அதை அப்படி உழைக்கணுமே ஏன் அப்போ வேறு அது ஆன்லைன் பிஸ்னஸ் சில செய்வோம் என்று போட்டு நான் அதில் செய்யலை இப்போ கூட என்னை வந்து ஒரு சமாதானத்துக்கு வாங்கோண்டு காய்ச்சி போட்டு இப்போ இந்த பிரச்சனையை வந்து பொதுமக்கள் முழு பேரும் எனக்கு பின்னால் இப்போ நான் இதுவரை காலமும் பொதுமக்களை நான் எனக்கு பின்னால் வாங்க சொல்லி சொல்லி அனைத்திராட்டியில் அப்படி தேவையும் எனக்கு இருக்கில்லை இது இந்த தனிப்பட்ட பிரச்சனையாக இருந்தது ஆனால் இப்போ ஒரு அவரை அரசியல் பிரச்சனையாக்கி என்னை வந்து திரிபவன் சாவச்சேரிக்கு அனுப்பாட்டி மதிப்புக்குரிய அமை கடல்துறை கடல் தொழில்துறை அமைச்சர் டக்லஸ் தேவானந்த் அவர்களுடைய தோல்வியாக வந்து இவக காட்டுறதுக்குரிய எதிரணியில் இருக்கிற ஆக்கள் வந்து ட்ரை பண்ணி கொண்டிருக்கிறதால இப்போ நான் வந்து என்னால் டக்ளஸ் சார் வந்து சார் வந்து பாதிக்கப்படக்கூடாது நினைக்கிறேன் பட் அது ஆள் மட்டும் என்ன நம்பி ஒரு கணவர் வந்து நீங்கள் வருவீங்க வருவீங்கன்னு சொல்லி சொன்னீங்க அப்போ நான் அதுக்கும் போவேன் ஏற்கனவே ஒரு ப்ரிலிமினரி இன்கொரியினை கால் பண்ணி அதை சம்மந்தமான டீட்டெயிலும் ஃபுல்லாக கொடுத்து அந்த ரிப்போர்ட்டும் கொடுப்பேட்டேன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேன் நான் அப்போ அந்த ரிப்போர்ட் எப்படி கொடுக்குறோம் ரிப்போர்ட் எப்படி எழுதுறன்றது வந்து அரசியல் தான் தீர்மானிக்கும் இந்த பக்கம் காத்தடிக்குதோ அந்த பக்கம் தெரியாத பட் இந்த வாழ்க்கை வந்து அரசியலாக தான் தீர்மானிக்கப்படும் சொன்னால் என்னவே கனவேர் நாங்கள் நீங்கள் இல்லை இல்லை அரசியலுக்கு போகக்கூடாதுன்னு சொன்னால் நீங்கள் இதை கமெண்ட் பண்ணலாம் இது கீழே பட்டு எனக்கு கனவேர் பேர் கேட்டுக்கொண்டது வந்து நீங்கள் இப்படி ஒரு இப்போ நான் ஆளுமை உள்ளால்னு சொன்னேன் அவ சொன்ன விஷயத்த சொன்னால் இவன் சொல்லுவீங்கன்னா இல்லை இல்லை உனக்கு ஆளுமை இல்லையாண்டு ஆளுமை இல்லாதால் இப்போ அவ சொன்னவை நீங்கள் ஒரு படித்தால் அவனை சொல்ல போய் ரெண்டு பேர் ஒன்று சொல்ல வேறு படிக்க அப்புறம் ஒரு ஆளுமை இல்லாதால் படிக்காதால் வேலை உள்ளாதால் இந்த மாதிரி ஒரு ஒரு ஆளை வந்து பட் நேர்மை உள்ள ஆள்னு சொல்லி இல்லை இல்லை நேர்மை இல்லாத ஆள் வந்து கல்லன்று சொல்லி ஓடி நம்ம ஏதாவது உடனே பிடிப்பம் பிடிச்சா நான் பொது வழியில் ஒப்புக்கொட்டுறேன்றதை மட்டும் நான் டிசைட் பண்ணிட்டேன் பட் என்ன காணி சொத்து வீரங்கள்லாம் நான் ஏற்கனவே வீடியோவில் போட்டுட்டேன் கிளியரா அதை விட கூட இருந்தேன்டா நீங்கள வந்து சும்மா அடுத்து கொண்டு போகலாம் இல்லை நான் ஒரு அரசியல்வாதியாக வந்தா ஒரு பத்து இருபது வருஷத்துக்கு பிறகு அதை விட கூட சொத்துக்கள் அதாவது வந்து எந்த சம்பளத்தில் வேண்டியலாது அல்லாது எனக்கு ஒரு சொப்பு உண்டு நான் இப்போ அரசியல்வாதியாக நான் வந்தால் கூட எனக்கு ஒரு சொப்பை நடக்கத்தக்கூடாண்டில்லை அப்போ எனக்கு நான் ஒரு ஐம்பது பேர் நூறு பேருக்கு ஒரு தொழிலுண்டை கொடுத்து அதில் ஒரு ஒரு அம்பு வில்லு செய்கிறதை வைக்கிற ஒரு அம்புரா தூணி என்று சொல்கிறது குய்வேஸ் அதை நான் செய்கிறத சொல்லி கொடுத்து அதில் ஒரு என்னோட ஒரு நூறு பேர் இருநூறு பேர் வந்து வேலை வாய்ப்பை பெற்று அதில் வந்து நான் உழைப்பனை ஒழிய மற்றபடி நான் இந்த என்ன சொல்கிறது இவ்வளோ ஆளும் கூட நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் கிளியரா அதாவது எந்த பேரை பார்த்து யாராவது வந்து எந்த பேரை ஜூஸ் பண்ணி வந்து காசு கேட்க மட்டும் சொன்னால் அவை கடியுங்கன்னு சொல்லி இது வன்மைய வன்முறை தூன்ற கதை இல்லை என்னடா எந்த பேரை பாவிச்சு ஒருத்தர் வந்து நான் யோசிக்கிறேன் காசு சேர்க்கூடான்னு சொல்லி நான் அப்படி அரசியல் வாக்கு வாரேண்டா கூட என்னட்ட ஒரு முப்பத்தாறு பேணி தள்ளிப்பா அதே பெரியவளான பகுதியில் இருக்குது எல்லாருக்குமே தெரியும் எங்கள்ட்ட பரம்பரைக்காரர் தெரியும் டாக்டர் டானின்னு சொன்னால் காட்டுவினா நான் மிஞ்சி மிஞ்சி போனால் அது நான் பெரும்பாலும் விற்க மாட்டேன் அப்படி இல்லாத யாராவது உங்களோட தமிழ் புலம் நிதி நிதிவளத்தோடு இருக்கிற யாராவ்ட்ட கேட்பேன் இதுக்கு நியாயமான விலையொண்டே நீங்கள் நச்சுக்கொண்டீங்கன்னு சொன்னால் அந்த விலைக்கு எடுத்து கொண்டு தாங்க நான் அந்த காசில் தான் என் அரசியல் பயணத்தை தொடங்குவேன் அப்படி அரசியல் பயணத்தை தொடங்குறதுக்குரிய தேவை எனக்கு இப்போவும் வரையில் அப்படி ஒரு தேவையும் எனக்கு இப்போ இப்போவும் வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன் நான் என் சொன்னால் இன்னும் உண்மையாகவே அளவுக்கு எனக்கு உதவி செய்ய வந்து எங்களுடைய அரசியல்வாதிகள் முக்கியமான வந்து நான் நன்றி சொல்லணும் டக்ளஸ் டாக்டர் சேவானந்தா இருக்குது மற்றது கங்கஜனன்னாக்கு அண்ணாடு சொல்கிறது நான் உங்களுக்கு ஒரு மாதிரி மரியாதையை கொடுக்கணுமென்னு நான் யோசிக்கிறேன் அது மாதிரி கஜேந்திரவு கஜேந்திரன்னு நான் எனக்கு பேர் சரி உண்மையாகவே எனக்கு அரசியல் சரி சரியான குறைவு மன்னிச்சு கொள்ளுங்கோ அப்படி யாராவது ஒரு ஆளுக்கு வந்து இல்லாமல் பொது வழியிலே எல்லாருக்குமே ஒரு தமிழ் அரசியல் கட்சி என்று சொல்லி இவை எல்லாருக்குமே நான் ஒரு நாளைக்கு எனக்கு இல்லை யார் யார் சாப்பாடு தெரியணுமோ இன்றைக்கு திங்கக்கிழமை ஒரு ஆள் சாப்பிடுது இருந்தால் அவர் சம்ம சொ சந்தமான பரப்புரைக்கு போயிட்டு அதுக்கு செவ்வ செவ்வாய்கிழமை இன்னொரு ஆள் சாப்பாடு இருந்தால் அவர் சொந்தமான பரப்புரைக்கு போயிட்டு உப்பு அதை விட நல்ல யாராவது சாப்பாடு தெரியணுமாட்டேன் இப்போதைக்கு சாப்பாடு தான் இந்த முக்கியமான பிரச்சனை மூன்று நாள் வடிவாக சாப்பிடலாம் திருப்பி வந்து இப்போ கொழம்புல சாப்பிடுவோமாட்டேன் சாப்பிடாமுறாங்கல்ல நேற்று முந்தினாலும் ஒழிக்க வண்டி எல்லாமே அவனுக்கு வந்துடுது எனக்கு ஒரு எனக்கு ஒரு அழைப்புகள் வந்தது அதாவது நீங்கள் இடத்த சொல்லுங்க கொண்டு தான் திரும்ப திரும்ப கேட்டுகொண்டு கொண்டு பட் மற்றது என்னோட கதைக்கிறதுக்குன்னு ட்ரை பண்ணேன் பேராதனையிலேருந்து ஒரு ஒருத்தர் வந்து எனக்கு சரியாக காய்க்க வலி கிடையாது பிள்ளையாக காய்க்க வலி அறியாது நீங்கள் நிற்கிறத சொல்லுங்க நீங்கள் நீங்கள் எப்படி உங்களோட பேர் என்ன நீங்கள் எங்கே இருக்கிறீங்கள இப்போ இப்போ போய் என்னோட கால் பண்ணி உங்களோட பேர் என்னென்னு கேட்குறது வந்து நான் நம்மளது அறப்படிக்க முட்டாலும் இல்லை இப்போ போய் நீங்கள் எப்படி அப்போது நீங்கள் என்ன சாப்பிட்டீங்களா எங்கே இருக்கிறீங்க நீங்கள் அப்போ ஏதாவது ஒரு ஒரு வேலை செய்யலாம் மண்டைக்கு சரக்கு இருக்கணும் அப்படி இல்லாடி வேறு தூசணங்கள் தான் சொல்ல வருது அதுக்கு இருக்கணும் அங்கேயும் இல்லை இங்கேயும் இல்லை என்று சொன்னால் நீங்கள் இந்த சிஐடி வேலையில் பார்க்குறது நான் நெக்கிறேன் உங்களுக்கு சரி பொருத்தம் இல்லாத இருக்கும் நினைக்கிறேன் அதுக்காண்ட நான் சிஏடியை சொல்ல இந்த க்ரைமினல் இன்வெஸ்ட் இன்வெஸ்டிகேஷன் டீம் அதாவது சரி இப்படி சொல்லுவோமே அதாவது வந்து இந்த உழவு வேலையால் செய்கிறதில் வந்து நீங்கள் கொஞ்சம் ஜோசிக்கணும் கால் பண்ணி அப்போ என்ன மாதிரி உங்களோட பேர் என்ன பூ ரெண்டு கால் பண்ணி என்னடா கேட்குறான்னு சொன்னால் நான் மொக்க மொக்கன் இல்லை அதுக்கப்புறம் நேற்று முந்த நாளும் எனக்கு ஒழிக்க வேண்டியிருந்தது இருந்து அதில் நான் ஒழிச்சிட்டேன் இன்றைக்கு நான் ஜோதிச்சு நான் சுடத்தான் போய் நமெண்டா பரவாயில்லைன்னு சொல்லி மற்றது இப்போ எங்கே அமைச்சு மட்டங்கள்லையும் வந்து இது சம்மந்தமான கணக்கு அரசியல் போகுதுன்னு சொன்னால் கணக்கை அதாவது எந்த விஷயங்களை வந்து கையாண்ட விதத்தில் எனக்கு டிஃபெக்ஸ் இந்த அப்பாயிண்ட்மெண்ட் லெட்டரில் டிஃபெக்ஸ் அடித்த விதங்கள்லேருந்து விதங்கள் வந்து கையாண்ட விதங்கள் வந்து சரியான பிள்ளை இப்போ அது சம்பந்தமான ஹியூமன் ரைட்ஸுக்கு நான் போய் கொடுத்துருக்குறேன் அப்படி கொடுத்து நான் ஹியூமன் ரைட்ஸுக்கு இது இதுவரைக்கும் ஹியூமன் ரைட்ஸ்ல இருந்தும் ஒரு ஆக்ஷன் எடுக்க எடுக்கலைன்றது வந்து அதை விட நான் ஒரு மூன்று நாள் வந்து அதாவது ஹியூமன் ரைட்ஸுக்கு ஆக்ஷன் எடுக்கணுன்னு நான் போய் தான் கம்ப்ளைண்ட் எடுக்கணுன்னு இல்லை இது வந்து அந்த காலத்தில் வெட்டி வேண்டவன் வந்து வெட்டி வேண்டவன் வந்து ஸ்டேட்மெண்ட் எழுதித்தாரன் போலீஸ்காரன் வந்து நான் ஆக்ஷன் மாதிரி இங்கே குட்டம் நடக்க போகுது அங்கே போகிறது தான் உசிதம் என்று நான் நினைக்கிறேன் எனக்கு வந்து வடக்கு மாநாட்டத்தில் ஹியூமன் ரைட்ஸ்ல இருக்கிறவர் அவருடைய பேர் ராஜ் அகில்ராஜ் அவர் அவர் வந்து என்னுடைய ஒரு பர்ட்டி கொண்டு எடுத்து என்னுடைய ஸ்டேட்மெண்ட் எடுத்துக்கொண்டு ரெக்கார்ட் பண்ண கொடுத்தான் நான் இப்ப கொழும்புல இருக்கிற யுனைடட் நேஷன்ஸ் ஹியூமன் ரைட்ஸுக்கு மாறாவது அந்த பக்கம் இருந்திங்கன்னு சொன்னால் தமிழாக்கள் ஏழுமண்டால் என்னோடய பாதுகாப்பு இல்லாத தன்மையை ஏழுமண்டால் இருக்கா சொல்லுங்க அது கண்டிப்பாக இப்போ நான் இப்படி போட்ட உடனே அப்போ இப்போ ரெண்டு போலீஸ்காரை கொண்டு வந்து பக்கத்தில் போடுவீங்கன்னா பாதுகாப்பு சொல்லி அது வந்து எங்களுடைய ஜார்க்ராணத்துலையோ சரி எங்களோட இலங்கையிலையோ நடக்கிற ஒரு நலமுறைன்னு சொன்னால் எங்களை ட்ரெப் பண்ணுறதுக்கு வந்து எனக்கு போலீஸ் பாதுகாப்பு இல்லை எனக்கு பொதுமக்கள் பாதுகாப்பு இருக்குது அப்படியுமெண்ட்டு அதில் பரவாயில்லை சித்தா அவருக்கா தானே சாகிறது வந்துவிட்டு போனோம் பா எனக்கு அப்படி இல்லை எனக்கு என்ன கவலைன்னு சொன்னால் எனக்கு நடந்துட்டேன்னு சொன்னால் இந்த பிள்ளையை பார்க்குறதுக்கு ஒரு தன்மை இல்லை அது மட்டும்தான் பட் விஷயம் ஒன்று நடக்கணும்னு சொல்லி ஏதாவது நாங்கள் ஜோதிச்சிடம் சொன்னால் அது பிள்ளையோ வைஃபையோ ஒருத்தரையுமே பார்க்கக்கூடாது நான் இப்போ கண்ட மனித உரிமை ஆணைக்குழுவில் வந்து என்னென்றால் எனக்கு போய் கம்ப்ளைண்ட் பண்ணுற அளவுக்கு வந்து என்ன சொல்கிறேன் எனக்கு பாதுகாப்பு இல்லை அப்படியும் இருக்கத்தக்கனையாக மனித உரிமை ஆணைக்குழு வந்து நான் கொடுத்த கம்ப்ளைண்ட் அதாவது இந்த அடிப்படை மனித உரிமைகள் மீறினு சொல்லி பேப்பரில் எல்லாம் நியூஸில் எல்லாம் வந்த அப்புறது அன்றைக்கு நான் வந்து எங்களோட வட மாகாண மனித உரிமை ஆணைக்குழு பொறுப்பாக பிரதிநிதிக்கும் நான் தெளிவாக சொல்லியிருக்கிறேன்னு அதாவது வந்து அன்றைக்கு என்னோடய டைம் கட் பண்ணி என்னோட மெடிசினையும் கட் பண்ணி இது முள்ளிவாக்கல்ல நடந்து அதே வேலையே தான் இவர் டாக்டர் சமன் பாத்திரம் எனக்கு செய்தவர் குடிய காலம் வந்து நான் டயபெட்டிக் பேஷண்ட் எனக்கு நானூறுக்கு மேலே என்று சொன்னால் கட் டைம் சப் கட் இன்சூரன்ஸ் அதாவது அடிக்கணும் அப்படி இல்லை இருநூறு கிட்டேன்னு சொன்னால் எனக்கு மெட்பார் போடணும் அப்போ என்ன வந்து ஹாஸ்பிட்டலில் விட்டு நீங்கள் தந்திரமா வழியாக போங்கன்னு கேள்வி கேட்டதை அதுக்கு பிறகு அந்த போலீஸில் இருக்கிறவர் எஸ்எஸ்பி அவர் தான் வந்து சொன்னவர் அப்போது இந்த பிரச்சனையை சுமூகமாக முடிச்சு வைப்போம் நீங்கள் இது வந்து ஒரு படித்தாக்கலுக்குரிய பிரச்சனை அப்போ நீங்கள் அதை ஜாழ்ப்பாணத்துலேயே அங்கே கொழும்புல போய் பார்த்து பார்த்துக்கொள்ளுங்க நீங்கள் கொழும்புக்கு வர சொல்லி கௌரவ சுகாதார அமைச்சர் ரமேஷ் பத்திரம் வந்து தனக்கு அறிவிச்சிருக்கான்னு சொல்லி நீங்கள் லீவை போட்டுட்டு போங்க அவருக்கு முன்னால் மீடியாவுக்கு தான் ஒரு லீவ் ஸ்டேட்மெண்ட் என்றால் டாக்டர் சமன் பத்திரனை வந்து எந்த லீவையும் எழுத விட மாட்டேன்னு சொல்லிட்டார் அதில் வந்து இப்படி ஒரு அராஜகம் செய்கிறாக்கள் வந்து ஜாழ்ப்பாணத்தில் வந்து எனக்கு தெரியலை என்னென்று தொடர்ந்து ஒரு ஒரு வழக்கமான சுகாதார பணிப்பாளராக இருப்பினும் எனக்கு தெரியல அது பொதுமக்கள் தான் கேள்வியே கேட்கணும் அதான் எனக்கு என்ன சரியான கவலையான்னு சொன்னால் இப்போ இப்போ நான் இப்போ ஒரு நல்ல செய்ய விஷயம் ஒன்றை செய்ய போய் கடைசியாக நான் இப்போ எனக்கு போகிறதுக்கு இல்லாமல் போகிறதுக்குடமில்லாமல் இல்லாமல் எங்கன்னு தெரியாமல் இப்போ காருக்கலையும் இப்போ ரெண்டு நாளாக வந்து நான் நீட்டு காருக்குள்ள தான் படுத்துருந்தேன் நான் இப்போ எனக்கு போகிறதுக்கு இல்லை நான் போய் நிற்க போகிறேன்னு சொல்லி ஆர்டேன் கேட்டாலும் அவைக்கும் பயம் இப்போ ரெண்டு நாளாக நேரடி நேரடி அதாவது வந்து என்ன சொல்கிறது எனக்கு அந்த அந்த பயம் கொண்டு இருந்தது அப்படியும் இருக்கத்தக்கனையாக மனித உரிமை ஆன வந்து இதில் தலையிடாம தாங்களும் இந்த யூடியூப்ல இந்த ஃபேஸ்புக்கில் வர லைவாக தான் பார்க் பண்ணி பார்த்து கொண்டிருக்க வேண்டாம் பேருங்கோ எப்படியும் நாங்கள் மூணு லட்சம் நாலு லட்சம் லட்சம் பேர் வந்து முடிவாக்கால் சாயக்கலையுமே மனித உரிமையான குழு வந்து ஒரு ஆக்ஷனும் எடுக்கல அப்போ அப்படியான சுச்சுவேஷனில் இப்போ எனக்கு மனித உரிமையான குழுவில் வந்து என்ன பாதுகாப்பின பண்ணுறதோ இல்லாட்டி ஜுவன் பேரன் ஜுவன் தான் கடைசியை நாங்கள் மூணு நாலு பேர் சத்துனால் எனக்கு அதில் நம்பிக்கையில் நான் சா துணிஞ்சிட்டேன் இப்போ இருக்கிற நிலமைக்கு வந்து என்னுடைய வேல் பண்ணுவான் என்ற கூ வேலைப்பாடுகள் நடந்து அதாவது வந்து என்னுடைய வேலைய வேண்டாம் எனக்கு வேலை இவர் வந்து மெடிக்கல் அட்மினிஸ்டேட்டர் இருக்கலாம் எஸ் எல் எம் கம்ப்ளைன் பண்ணி டாக்டர் என்ற வேலையை இல்லாம பண்ணுவோம் என்ற இதெல்லாம் நடந்து நான் தான் சிரிப்பு வருது நான் முதலே சொல்லிக்கோட்டேன் தெளிவா உங்களுக்கு வேலை வேணும்னு சொன்னா ரெசிக்னேஷன் லெட்டர் டைப் பண்ணி கொண்டு வாங்க வடிவான இங்கிலீஷ்ல அதுல சைன் பண்ணி தரானு சொல்லி நீங்க அதை கொண்டு வந்து அப்படி வேலைதான் இல்லையான்னு சொன்னால் எனக்கு பிரச்சனை இல்லை நான் பொதுமக்கள் இந்த வீட்டுல போய் சாப்பிட்டாலும் எனக்கு வடிவா சாப்பிடுது இந்த ஒரு அலையொண்டு இல்லாம போன உடனே எல்லா சனமும் வந்து உடனே மறந்துடும் ஜாப்பாணசனம் முன்ன மறந்துடும் அடுத்த ஒரு பிரச்சனை வந்தால் அடுத்த பிரச்சனை போயிரும் உண்டு இதே இல்லாமல் போயிரும் உண்டு நான் நினைக்கிறேன் அப்படி என்ன என்ற இப்போ தமிழ் மக்கள் வந்து இப்போ நான் அப்படி தான் கைவிட்டாலும் அது ஒரு வரலாறாகவே இருந்துட்டு போகட்டும் எனக்கு கடையில் இருக்குது அதாவது வந்து எனக்கு கடை என்று சொல்லி ஆன்லைன் ஷாப் இருக்குது அதில் நான் ரெண்டு ட்ராயிங்கை கீறி பழச்சு போயிடுவேன் நான் இப்போ இப்போ நான் இந்த இது எடுத்த முக்கியமான சொன்னால் மனித உரிமை ஆன குழுவிட்ட வந்து நான் பகிரங்கமாக வீடியோவில் ஒரு இது கொண்டு விடுறேன் எனக்கு வந்து உயிருக்கு பாதுகாப்பாரு பாதுகாப்பு இல்லை அதுக்குரிய குறிய செய்கிற வேலையில் வந்து அவ வந்து செய்யணுமென்ற நான் ஆசைப்பட்றேன் இல்லை நீங்களும் இந்த லைவ் உங்க இருந்து பார்த்து போட்டு சிரித்து இருக்க போகிறீங்க உங்களுடைய இப்போ மனித உரிமை ஆனக்குழு வந்து இவ்வளவு மனித உரிமைக்கு சம்மந்தமாக நடவடிக்கை எடுக்குன்னு சொல்லி எனக்கு தெரியல நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டாக இந்த ஃபண்டமெண்டல் ரைட்டை வந்து இவை அதாவது ரைட் டு ட்ரீட் ஈக்குவலி அதாவது டிஸ்கிரிமினேஷன் பண்ணக்கூடான் ஒரு மனித உரிமை வந்து நான் எஃப்ஆராக போடேக்கில்லை இல்லை வயலேஷன் என்ற ஒரு எஃப்ஆர் எஃப்ஆரை வந்து அது அவை ஃபோன் ஆன்சர் பண்ணாலும் கால் பண்ண ஆன்சர் பண்ணாலும் மாட்டோம் ஒரு கோல் பண்ண ஆன்சர் பண்ணாருக்கு வந்து அவசரம் மட்டும் காய்ச்சாலும் எடுக்கல அது கொழும்பு ஹெட் பிரான்ச்சை பற்றி காய்க்கிறேன் அப்போ நான் வாக்கி வந்து ஆன்லைனில் போட்டினாலும் அதுக்கு ரிப்ளை ஆன்லைனில் திருப்பி இமெயில் வந்து இமெயிலுக்கு திருப்பி பண்ணியிருக்கணும் அப்படி இல்லைன்னு சொன்னால் கோல் எடுத்து காய்ச்சிருக்கணும் அப்படி ஸ்ரீலங்காவில் மனித உரிமையால் இருக்கிறேன்றது வரும் சம்பளத்துக்கு மட்டும்தான் பிரச்சின மாட்டோம் நூறு வீதம் எல்லாருக்குமே தெரியும் இல்லாட்டி நாங்க இப்படி கோடி ஓடியாக செத்து இருக்க மாட்டோம் இதை பார்த்து கொண்டிருக்கிற யாராவது ஜூ என்ன ஒரு கம்ப்ளைண்ட் உண்டா பண்ணி ஏதாவது செய்யலும் என்று சொன்னால் இப்போ நீங்கள் கணவர்கள்னால இந்த கோல் பண்ணி கொண்டு என்ன உதவி என்ன உதவின்னு நான் கிளியரா சொல்லிக்க நேராவது காசு அதுகள் சேப்பினா மேரம் சொன்னால் அவைக்கு அடியை போடுங்கன்னு சொல்லி அதை தவிர வேறு வழி இல்லை எந்த பேரை பார்த்து காசு வேண்டி தண்ணி அடிக்கிறேன்னு சொன்னால் இதை விட இழிவான வேலை ஒன்றும் இல்லை வேலை வேணும் வேண்டாம் சொல்லுங்க நான் என்ன காசு நான் உங்களுக்கு காசை போட்டு விட்றேன் அந்த காசில் வந்து நீங்கள் தண்ணி அடிங்கோ அதை தான் என்னால் சொல்லக்கூடிய இருக்க நான் நினைக்கிறேன் இன்றைக்கோ நாளைக்கோ இல்லை அது ஏதாவது நடக்கலாமான்னு சொல்லி எனக்கு இன்ஃபர்மேஷன் வந்திருக்குது நேற்று வந்து கால் பண்ணி கதைச்சாக்க நான் இருக்கிற டைமை கதைச்சு கொண்டே ட்ரெக் பண்றது ட்ரை பண்ணினேன் பட் இந்த வாட்ஸ்அப்ல வந்து இடக்கிட வந்து என்ன சொல்கிறது அந்த அதாவது அந்த டெலிவர்டு அண்ட் சிக்னல் பையிலாம் ரெட் டாட்டும் விழுது அப்படி கணக்கு அசம்பாவிதங்கள் நடக்கிறது ட்ரை பண்ணி இருக்குது இப்போ சில பொலிட்டிக்கல் பார்ட்டி வந்து என்ன போட்டால் இந்த நேரம் போட்டால் வந்து வடக்கில் வந்து உங்களோட அதாவது வந்து இப்போ இருக்கிற மாண்பு ஜனாதிபதி ரணில் அவர்களுக்கு வந்து வார ஓட்டுகள் இல்லாமல் போக முண்டதால் போடலாமன்றுன்னு சொல்லி எனக்கு கதை வந்துருக்குது அப்படித்தானே இதாக நடந்தாலும் நான் சத்தாக கூட ரணில் ஐயாவுக்கு வந்து பிரச்சனை வரும் என்றால் எங்களோட ரணில் மா மாண்பு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங் அவர்களுக்கு வரலாம் என்றால் நான் அவர்கிட்டையும் கேட்டுக்கொள்கிறேன் என்று சொன்னால் அப்படி என்றால் எனக்கு அவ்வளோ பெரிய பெரிய ஆளில் சாதாரணமான உயிரோண்டு தானே பட் இது அவருக்கு தோல்வியாக வரலாம் சில இந்த எலெக்ஷன்ஸ்ன்றது இனி அவ பாவிக்கணும் இல்லை அவர் அது வேறு விதியாக வேறு விதமாக பாவித்து போட்டுட்டு வேற உயிரொண்டு எடுக்கும் ஜேபி போட்டுட்டு என்று சொல்லி அல்லது சஜித் ஐயாண்ட கட்சியில் வந்து என்ன சுட்டுட்டோம் என்று அல்லது சுயற்ப கால சுட்டுன்னு என்று சொல்லி அதில் எலெக்ஷனில் வின் பண்ணுறான் ஆனால் இன்னையாலே யார் அவரால் பாதிக்கப்படாமல் லாபம் கிடச்சான்னு எல்லாம் நன்னைக்குறேன் நான் பாதுகாப்பாக தான் இருக்கிறேன் உங்களுடைய அன்புக்கும் ஆதரவுக்கும் பெரும் நன்றி இப்போ ஒன்று ஆறு கே ஆக்கள் பார்த்து கொண்டு விடுவீங்க ஆயிரத்தி

அதை எனக்கு ஒரு ஆறு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் ரூபாய் இந்த ஹோஸ் ரீஃபண்ட் தரணும் எனக்கு இன்னொரு ரெண்டு பூரெண்டு பேருக்கு மட்டும்தான் அவ அந்த ரீஃபண்ட் தெரியல அப்படி இந்த மினிஸ்ட்ரியில் வந்து நடக்கிற ஊழல்கள் வந்து கதைக்கிறதுன்னு சொன்னால் இப்போ உங்கள் ஜாழ்ப்பாணத்தை பற்றி சாவச்சரியை காய்ச்சல் அதாவது மெலைய மலையை நகர்த்த வேண்டி வந்தது வந்து இப்போ உதாரணத்துக்கு மைபால சார் வந்து என்னுடைய அப்பயின்மெண்ட்டை வந்து டிபெக்ஸ் அடித்ததிலேருந்து அத்தை பத்து சார் வந்து அதை இருந்து அப்படி நாங்கள் விஷயம் கதைக்கலாம் எல்லோரும் என்ன வந்து வெஞ்சி இப்படித்தானே நாங்கள் ஒரு காரம் சுதுமலை பிரயடனம் செய்யக்குள்ளே கொண்டு போய் அடைச்சி வச்சுருந்த நாங்கள் அதுக்காண்டி நான் அந்த தெய்வத்தையும் இந்த இந்த கால் தூசையும் உண்டு அப்படியில் ஒரு சுச்சுவேஷன் ஒன்று போவோம்னு சொன்னால் அந்த அந்தளவுக்கு போகலாம் அந்தக்கு சரி ஓகே நாங்கள் அரசியல் கதைக்க வேண்டாம் பட் நான் ஒப்பிட்டு சொல்கிறேன் நாங்கள் பழைய என்னதான் இருந்தாலும் அரசியல் கதைக்க கூடாதுனாலும் வரலாறு வரலாறு தான் இது என்ன பொறுத்த வரைக்கும் கஷ்டம் அது வரலாற மறக்கலை பட் வரலாறை நாங்கள் மறந்து புது பாதையில் பயணிக்கிறதுக்கு தான் நாங்கள் எல்லாருமே விரும்புகிறோம் உங்கள் ஒருத்தருக்கும் பழைய ஞாபகங்களை மூட்டி பார்க்குறதுக்கு விருப்பம் இல்லை அதே அரசாங்கம் புரிஞ்சு கொண்டாலும் சரி அல்லது வந்து எதிர்கட்சிகள் புரிஞ்சு கொண்டாலும் சரி நான் இப்போ எல்லாரோடையுமே கதைக்கிறதுக்கு தயாராக இருக்கிறேன் இந்த ஒரு சின்ன விஷயத்தை வந்து யாழ்ப்பாணம் பொதுமக்களோட வாட் வேட்புகள் வாக்குகள் எடுக்கணுன்ற இப்போ எந்த ஃபேஸ்புக் பார்த்தீங்கன்னா திரும்பியும் அறுபதனாயிரம் ஆக்கள் அப்போ நாங்கள் ஒரு ஆள்கிட்ட தான் சும்மா கேட்டால் இந்த ஐயாவுக்கு தான் போடுங்கோ இவருக்கு மட்டும்தான் போடுங்கன்னு கேட்டால் ஒரு வீட்டுக்கு மூன்று வாக்கண்டாலும் ஒரு லட்சத்தி எண்பரம் நேரம் வா நேரம் வாக்கு சும்மா போகலாம் இப்போ நான் அதை ஒரு ஒருத்தரை ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன் அப்படி ஜோ ரெமெண்ட் பண்ணுறேன் எனக்கு உதவி செய்த எல்லாரையுமே நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன் மக்கள் நல்லா அதனால தீர்மானிக்கணும் ஆறக்கூடாது ஆர் சரி என்றது நான் தீர்மானிக்கிறதுக்கு இந்த ஒரு தனியார் மனுஷன் விருப்பம் வந்து எங்களோட மக்களிட விருப்பமாக மாறக்கூடாதுன்னு நான் யோசிக்கிறேன் ரைட் தேங்க்யூ ஸோ மச் நீங்கள் எல்லோரும் இதில் நினைஞ்சு ஒன்று எனக்கு இப்படி ஒரு ஃபேஸ்புக் லைவாக போட்டு ஃபேஸ்புக் ஆகணும் அண்டு ஆக்க சில பேர் வந்து ஒன்று ரெண்டு பேர் ஜோசிக்கிறீங்க நீங்கள் என்ன சுச்சுவேஷனை விளங்கிக் கொள்ளணும்னு நான் நினைக்கிறேன் நான் செத்தப்படாவது நீங்கள் எனக்கு ஆதரவாக ஏதாவது அட்லீஸ்ட் ஒரு எல்லாம் செத்தாக்கிட்டு ஆதரவீங்கன்னு சொல்லி இதுக்கு பிறகு என்ன நீங்கள் டேமேஜ் பண்ணுற மாதிரி அது ஆறாவது யாருக்கட்டும் வந்து கொமெண்ட்டில் போடணுமான்னு சொன்னால் சந்தோஷம் அதே மாதிரி தானே நீங்கள் அன்னையும் சாக்கொண்டு என்னையும் பார்த்துக்கொள்ளுங்க சாக்கட்டும் கொள்ளுங்க பிரச்சனை இல்லை அப்படி இது நான் தப்பி பிளாச்சி மூன்று அழுவனையாக இருந்தால் அதோட ஃபீனிக்ஸாக இருக்கும் திரும்பவும் சொல்றேன் தப்பி பிழைச்சி மூன்று அழுவனாக இருந்தால் அது ஃபீனிக்ஸாக இருக்கும் ஃபீனிக்ஸ் வந்து சாப்பிட்றது இருந்து வந்து பறவை நன்றி வணக்கம் தேங்க்யூ சோ மச் டாக்டர் ராமநாத நர்ச்சனா வேலையில் பட்டதாரி